இங்கே வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. ரெகுலராக இங்கே வந்து யாருக்கும் அலோடு கிடையாது. இந்த ஊர் மக்களை தெரிஞ்சால் மட்டும்தான் இங்கே போக முடியுமே.
ம்.
அந்த சிலை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கைஸ் இங்கே பாருங்க, அங்கே இருக்கிற சிலைகள்லாம் உடஞ்ச சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எடுத்து வீசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே தூரிக்கல்னு சொன்னாப்புல, அந்த தூரி கூட இந்த இடத்துல கீழே கிடக்குது. ஆமாம் ஆமாம், இங்கேயும் இருக்கு பாருங்க.
என்ன?
கைஸ் இங்கே பாருங்க. பட் ஆனால் இப்போ நம்ம கண்ணில் பாடுறது பார்த்தீங்கன்னா ஒரு சில சிலைகள் மட்டும்தான் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது. அது போக மீதி இருக்கிற சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தூணு, அதுக்கப்புறம் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிதறி கிடக்குது. ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மக்கி. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்கிற நானூறு ஐநூறு வருடங்கள் பழமையான ஒரு கோயிலை தேடி தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து ஒரு மர்மமான முறையில் வந்து ஒரு ஐநூறு வருஷம் பழமையான கோயில் வந்து ம காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த கோயிலை தேடி தான் இது வந்து முழுக்க முழுக்க வந்து காட்டுக்குள்ளே ஒரு எட்ஜில் வந்து அமைஞ்சிருக்கு போல். இங்கே பாருங்கள், இப்போ நடந்துட்டு போயிட்டுருக்கேன். இங்கே வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. ரெகுலராக இங்கே வந்து யாருக்கும் அலோடு கிடையாது. இந்த ஊர் மக்களை தெரிஞ்சால் மட்டும்தான் இங்கே போக முடியுமே. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக யானை ந நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அடிக்கடிக்க சிறுத்தை புலியெல்லாம் இங்கே அடிக்கடி கிராஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் வந்து யாருக்கும் இங்கே வந்து அலோடு கிடையாது. சரி, நம்ம வந்ததே வந்துட்டோம், மக்களுக்கு அப்படியே காணொலி எடு காணொலி எடுத்து காட்டி உங்களுக்கும் அந்த கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை வந்து நான் எடுக்கிறேன். இதோட லொக்கேஷன் வந்து நான் சொல்ல விரும்பலை, யாரும் ட்ரைவ் பண்ணிட வேணாம், அதனால் நான் சொல்ல விரும்பலை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து தூண்கள், அதுக்கப்புறம் அந்த காலத்தில் இருந்த ஒரு அமைப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து சிவன் கோயில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சிவனோட பேர் வந்து மாதேஸ்வரன் டெம்பிள்னு வந்து சொல்கிறாங்க. அது ஒரு ஒரு குடும்பம் மட்டும் வழிபடுற மாதிரி கேள்விப்பட்டேன். அவர் இன்னைக்கு பார்க்க முடியல. ஸோ அதனால் இன்னொருத்தர் கூட போயிட்டுருக்கோம். வந்துட்டோமா?
ம்.
இதானா? வெள்ளை கலரில் இருக்குது, பெயிண்டெல்லாம் அடித்து புது கோயில் மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்போ தோட்டக்கார வந்து போயிட்டு போக
ம், இப்போ கும்பிட்டுருப்பாங்க போல்.
ம்.
கள்ளிச்செடி வந்துட்டோம் நம்ம அந்த கோயில் பக்கத்தில் வந்துட்டோங்க. கருடகம்பமெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு, அதே மாதிரி இருக்கும் போல்.
இது கோட்டைக்கால் சுத்தமாக வந்து
ஓ
கோட்டைக்கால் சுத்தம்.
கைஸ், ஒரு வழியாக நம்ம அந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்ஜு தாங்க, உள்ளே தான் ஃபாரஸ்ட்டு. இது ஃபாரஸ்ட் என்ட்ரன்ஸ் தான். முன்னாடியே இந்த கோயில் வந்து லொக்கேட்டாக இருக்குது. இது வந்து ஒரு ஐநூறு அறுநூறு வருடங்கள் வந்து பழமையாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தி பாருங்களேன், எவ்வளோ நந்தி இருக்குன்ட்டு.
இதெல்லாம் கோட்டைக்கால் செய்யும்போது செஞ்சதான் சாமி இந்த நந்திகெல்லாம்.
ஓ, அங்கே அந்த டானாய்க்கன் கோட்டையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
இது அப்போ தான் இந்த கோயில் உருவாயிருக்கும். இந்த
உண்மையாகவே இங்கே பாருங்கள், பழைய நந்திங்க. மக்களை இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு அஞ்சு நந்தி இருக்குது இந்த இடத்துல. அதில் ரெண்டு நந்தி மட்டும்தான் முழுமையாக வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. மீதி இருக்கிற மூணு நந்தியும் பார்த்தீங்கன்னா செய்ய செய்ய பாதியில் நிப்பாட்டிட்டாங்க. இது வந்து ஒரே கல்லில் செய்ய செஞ்சதாட்டுக்குது அப்படிதான் தோணுது. ஏன்னா ஒரே கல் தான்.
ஒரே ஒரே காலத்தை
இங்கே பாருங்க, எல்லாமே ஒரே கல்லில் செஞ்சது தான். ஆனால் ஏன் நிப்பாட்டிட்டாங்கன்னு தெரில. இங்கே பாருங்க, அந்த ஷேப் கூட ம் கண் இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, போட்டு வச்சுருக்காங்க.
கரெக்டாக கொண்டு உள்ள
பட் ஆனால் அது செஞ்சு முடிக்கலைங்க. இந்த டிஃப்ரென்ஸ் பாருங்கள், வாயெல்லாம் பாருங்கள், அந்த செஞ்சு முடிக்காததை அந்த வாயிலையும் உங்களுக்கு காட்டியிருக்காங்க. இங்கே அந்த சிவலிங்கத்தோட அந்த அமைப்பு கூட இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க இந்த கம்பத்தில். அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது. இது என்னது இவ்வளோ நந்தி இருக்குதுங்க? நந்தியா மாடோட சிலையா? அதெல்லாம் நந்தி தான், மாடோட சிலை தான். இதை பற்றி ஏதாவது ஸ்டோரி இருக்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பழமையான கோயிலில் ஒருத்தர் வந்து உட்காண்டிருக்க மாதிரி. இங்கே பாருங்க, காசெல்லாம் போட்டிருக்காங்க. இதாங்க, இது எப்படிங்க சுத்தம் பண்ணி விட்டுறலாம், ஏன்னா இங்கே யாரும் வரப்போகிறதில்ல.
சின்ன சின்ன சிலையெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க ப்ரோ.
நிறைய இருக்குது பாருங்க மாடுகளுக்கு அந்த காலத்தில் இருந்து வச்சுருப்பாங்களாட்டா.
ம் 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 ஆமாம் சாமி, அதே தான்
இது ஒன்று அவங்களோட மாடாக இருந்திருக்கணும், இல்லைன்னா வேறு ஏதாவது வேண்டுதலுக்காக வச்சுருக்கணும்.
வேண்டுதலுக்காக செஞ்சு வச்சுருக்காங்க இதுக்கெல்லாம். அதுக்கெல்லாம் சாமி வேண்டுதலுக்காக செஞ்சு வச்சது பூரா கல் சிலை கிடையாது, மண் சிலை பூரா வேண்டுதலுக்காக செஞ்சு வச்சது.
இங்கே பாருங்க, அந்த சிலை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ம் ம்
ஒரு சின்ன கல் எடுத்துங்க, அதில் மாடு மாதிரி செஞ்சு அதில் சிலை வச்சுருக்காங்க.
செஞ்சுருக்காங்க.
பரவாயில்லையே, இங்கே நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, பெயிண்டெல்லாம் அடிச்சு வச்ச மாதிரிலாம் இருக்குது.
இதுக்கெல்லாம் வந்து சாமி எசகடமாக வச்சதுக்கு தான்.
ஓ, எசகடமா வச்சு ஆ அவங்க அவங்க ஏதாவது பொழைக்காமல் போகிறக்காக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த லோக்கலில் இருக்கிறவங்க வந்து ஆடு மாடு விளம்பாமல் போகிறதுனால போகிறக்காக இது செஞ்சு வச்சுருக்காங்க.
கைஸ் ஒன்றும் இல்லை, இது வந்து இங்கே இருங்க, எப்படி எப்படிங்க கைஸ், ஒன்றும் இல்லை. இது வந்து எப்படின்னா, அவங்க வீட்டில் வந்து மாடெல்லாம் நிலைக்கலை அப்படின்னா இந்த மாதிரி சிலையெல்லாம் வந்து செஞ்சு வைப்பாங்க. அப்படி வச்சதுக்கப்புறம் அவங்களோட வீட்டில் இருக்கிற மாடெல்லாம் வந்து நல்லா இருக்கும். எப்படி சொல்கிறதுனா, அவங்களோட மாடெல்லாம் பெருகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரீசனுக்காக தான் இந்த இங்கே இருக்கிற மாடுகள்லாம் வச்சுருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு சில மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா மண்ணில் செஞ்சுருக்காங்க. மற்ற மாடு சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக ஒரு ஒரு கல்லையே எல்லா நந்திகளையும் செஞ்சு வச்சுருக்காங்க. இது என்ன சிலைன்னு எனக்கு தெரியல, என்ன சிலையாக இருக்குங்க இது?
அதான் தெரியல நம்மளுக்கு, அது நம்மளுக்கே தெரியல.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து கோயிலுக்கு வெளியே தாங்க இந்த அமைப்பு இருக்குது. இன்னும் கோயிலுக்கு உள்ளே நாங்கள் போகல. அந்த கோயில் வந்து பூட்டி இருக்குது ஃபுல்லாக.
ஆனால் சுற்றியுமே இது மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த காலத்தில் இந்த இடத்துல மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இந்த இடத்துல வந்து செஞ்சு வச்சுருக்கணும், அவங்களோட மாடெல்லாம் பெருகணும்னு சொல்லிட்டு. இந்த கோயில் வந்து பூட்டி இருக்குங்க. இங்கே பாருங்க, உள்ள கருவறை அங்கே இருக்குது, ஒரே ஒரு வேல் மட்டும் தெரியுது. தூண்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து தூணு தான். ஒரு ஐநூறு அறநூறு வருஷங்கள் ப பழமையான தூண்கள் தான் இருக்குதுங்க. இப்படிங்களே லைட்டு போட்டுக்கலாம். இப்படி இப்படிங்க. ம் பெயிண்ட்லாம் அடிச்சு இன்னும் ரெகுலராக பண்ணால் சூப்பராக இருக்கும். எங்காவது ஏதாவது கல்வெட்டு இருக்குமான்னு தேடிட்டு இருக்கேங்க எங்கேயாவது.
அந்த மாதிரி சுற்றி
ஏன்னா இது ஐநூறு அறுநூறு வருட வருடங்கள் வந்து பழமையாக இருக்கிறங்காட்டிக்கு எங்கேயாவது கல்வெட்டு இருக்கலாம். பட் ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு அமைப்புமே இல்லை. ஃபுல்லாக மண்ணால் கட்டப்பட்டிருக்கும் போல்.
உள்ள தூணெல்லாம் நிற்கிது சாமி. இன்றைக்கே கோயிலை வந்து நான் தான் எட்டி இன்றைக்கி தான் எட்டி பார்க்குறேன்.
அங்கே பாருங்க, சுயம்புவாக இருக்காப்புல பாருங்க.
ம் ம்
ம் கைஸ் அங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியாதான்னு தெரில, அந்த எட்ஜில் பாருங்க, அப்படியே லைட் அடிக்கிறேன். எவ்வளோ சின்னதாக வந்து சுயம்போ சுயம்பு வடிவில் வந்திருப்பார்ல, ஸோ அந்த அமைப்பில் வந்து இந்த சிவன் வந்து வந்திருப்பாப்புல போல். இவருக்கும் ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து காட்டுக்குள்ளே இருக்காப்புல அப்படின்னா ஏதாவது ஸ்டோரி இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஸ்டோரி இருக்கணும். ஒன்று யாராவது பார்த்துருக்கணும், இல்லை யாராவது தெரிஞ்சு வந்து இந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது.
பாரு சாமி, இந்த பக்கம் இருக்காங்க வச்சிருக்குது.
இந்த பக்கம் என்ன இருக்குது?
இந்த பேடை போட்டு பாருங்க. இன்னும் இப்படி நின்று பாருங்க. இங்கே இங்கே
இந்த பிடிங்க, பேட்டரி போடுங்க, எங்கே உங்களுக்கு பார்க்கணுன்ட்டு.
இந்த
அது என்னது?
சாமி சொல்கிறாங்க. ஆமாம்,
ஏதோ ஃபோட்டோ வச்சுருப்பாங்களாட்டா.
ஃபோட்டோ வச்சுருக்காங்க.
இந்த பக்கங்க, இந்த பக்கம் ஏதாவது இருக்குன்னு பாருங்க. குடம் இருக்குது.
இந்த பக்கம் போடணும் வச்சுருக்காங்க.
மேலே மேலே காட்டுங்க, என்ன ஏதாவது மணி. பழைய காலத்து தூணு தான். ஆனால் இதெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சிட்டாங்க. பழைய காலத்து தூண் எல்லாமே
பூரா பழைய கால தூண்.
பழைய காலத்து தூணு தான். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பழைய காலத்து தூணுங்க. ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்து இந்த ஊர் மக்கள் வந்து இங்கே யாரோ கும்பிட்றதா சொல்லி கேள்விப்பட்டேன். ஒரே ஒரு குடும்பம், அவங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க போல், அவங்க தான் பராமரிச்சுட்டு இருப்பாங்க போல். அதனால தான் அந்த பெயிண்டெல்லாம் அடித்து அந்த ஒரு அமைப்பில் இருக்குது. பட் ஆனால் இங்கே நோம்பியெல்லாம் கும்பிட்ற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இது ரொம்ப வருஷமாக இப்படியே இருக்கிறங்காட்டிக்கு சுத்தமாக செதலமடைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலை சுற்றி என்ன இருக்குன்னு பார்ப்போம். கைஸ், இது வந்து முழுக்க முழுக்க உள்ளே வந்து பூட்டி இருக்குங்க. அதனால் உள்ளே இருக்கிற கருவறையில் வந்து ஒரு சின்ன சுயம்பு வடிவில் இருக்கிற சிவன் வந்து தான் தெரியிறாப்புல.
இந்த ரூம் கண்டுபிடிக்கணுமா கண்டுபிடிச்சோமா இப்போ சரி தான் நம்மளுக்கு அந்த பார்த்தா இதுக்குள்ளே இருக்குங்கிறீங்களா சார்?
ஆமாம், இதான் இதுதான் வந்து கருவறை நம்ம. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதில் இருக்கிறதா நம்மளுக்கு தெரியுது.
அதுக்கு நானும் கேட்குறப்போ
சொன்ன மாதிரி அந்த ரூம் தாண்டி இன்னொரு ரூம் வந்து வெளியே வருதுங்க. இந்த ரூம் வந்து எதுக்கு, இந்த அறை வந்து எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தெரில. இங்கே பாருங்க,
இதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
இங்கே ஜன்னல் அமைப்பெல்லாம் இருக்குது. பட் ஆனால் இது உள்ளே வந்து சாவி போட்டு உள்ளே திறந்து உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியும் உள்ளே வந்து என்ன அமைப்பில் இது வந்து இருக்குது அப்படிங்கிறது. மேலே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம், இருங்க. நான் லாங்கேத்தி காட்டுறேன்.
கைஸ் மேலே வியூ பார்த்துருக்கலாம். மேலே வந்து எந்த ஒரு அமைப்புலையுமே இல்லை. ஆனால் இது ஒரு ஐநூறு அறுநூறு வருடங்கள் வந்து பழமையான கோயில். ஏன்னா உள்ளே இருக்கிற தூண்கள் அப்படி. அதுக்கப்புறம் இங்கே செஞ்சு வச்சுருக்கிற ச நந்தி சிலைகள் வந்து நம்ம பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து பழமையான கோயில் அப்படிங்கிறது. இது வந்து யாருக்குமே தெரியாது, ஒரு ஹிடன் ஸ்பாட் மாதிரி. அதனால தான் வந்து தேடி தேடி இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஸோ இந்தாங்க அப்படியே வந்துட்டோம். முன்னாடியே எப்போவுமே வந்து என்னோடய பேக்கில் வந்து கற்பூரம் இருக்கும். சரி வந்ததே வந்துட்டோம், ஒரு இவ்வளோ பெரிய பழமையான கோயிலில் வந்து சாமி கும்பிடாமல் போகக்கூடாது, கும்பிட்டுருவோம்.
சாமி கும்பிட்டுருவோம். பாருங்களே.
மாடா?
ஆமாம், கொம்பு கொடுத்துருக்காங்க, திமிழுது.
ஓ, கால் வந்து மடக்கி உட்காந்துருக்க மாதிரி இருக்கா?
ஆமாம், ஆனால் அப்படின்னா வாழ ரூம் இல்லை, வாழ ரூம் வந்துக்குதா?
எதுவும் இங்கே இருக்கு பாருங்க. ம்,
ஆ ஆ ஆ
ஒரு மாடு மாதிரி ஒரு அமைப்பில் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தா விநாயகர் சிலை,
விநாயகர் சிலை வந்து எதுக்கு ஆப்போசிட்னா அந்த மாடுகள் சிலைகள்லாம் வச்சுருக்காங்கல்ல, அந்த ஆமாம் தூரி இருந்திருக்கும் போல் அந்த இடத்துல
தூரிக்கல் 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 தான் தூரி இருந்துச்சு.
இருந்திருக்கும். பட் ஆனால் அது எடுத்துட்டாங்க.
இப்போ இல்லை, அதான் டேமேஜாக இருக்கலாம்.
இந்த இடத்துல இருக்குன்னா இதுக்கு சேர்ந்த ஏதாவது ஒரு சாமி வந்து வெளியே இருக்கணுமே.
அது அந்த மாதிரி பார்ப்பேன்,
இங்கே பாருங்க, எல்லாம் சிலையெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க.
உடஞ்சிருச்சு.
இங்கே பாருங்க, பாருங்க எப்படி.
இதெல்லாம் வந்து சாமி இதான் தூரிக்கல்ங்கிறது, இதான் தூரிக்கல் வாங்குன்னு பார்த்தியா?
ஓ அந்த
டேமேஜ் ஆயிடுச்சு, எடுத்து வீசிட்டாங்க.
ஆமாங்க, இங்கே பாருங்க
அதான் தூரிப்பகலை.
கைஸ், இங்கே பாருங்க இப்படி பிடிச்சிருக்கு.
ம்
இதான் லென்ஸு, இதில் தான் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண.
ம் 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 சரி சரி.
நான் தெரியும்ல, இங்கே தெரிய மாட்டேன், இப்படி பிடிச்சா தான் தெரியுவேன்.
ஓ,
கைஸ் இங்கே பாருங்க, அங்கே இருக்கிற சிலைகள்லாம் உடஞ்ச சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எடுத்து வீசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே தூரிக்கல்னு சொன்னாப்புல, அந்த தூரி கூட இந்த இடத்துல கீழே கிடக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள்லாம் கிடக்குதுங்க. ஆனால் ஃபுல்லாக மத்தி ஃபுல்லாக இது உடஞ்ச சிலையா இல்லை இவங்க வேண்டுதல் சிலை தான் நினைக்கிறேன். ஆனால் உடஞ்சு கிடக்குது.
நல்லா வைக்கிறதுக்கு இடமா தாமே எடுத்து வீசிட்டாங்க சாமி, ஓரம் கட்டிட்டாங்க.
இல்லை இங்கே பாருங்க, எல்லாம் டேமேஜ் ஆட்டுக்குது.
இந்த ஆ ஆ உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்கு, கொம்பு உடஞ்சிருக்குது.
எப்படி இருக்குன்னு பாருங்களேன், இங்கே பாருங்களேன்.
ஆமாம் ஆமாம்,
ஓ
அதை அடிப்பாங்க, அப்படித்தான் சாமி இருக்குது.
அடிப்பாக வந்து எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்க.
ஆ, கொம்பு மட்டும் உடஞ்சிருச்சு.
ம் டேமேஜ் இருக்குங்க. அதனால் வந்து ஒவ்வொரு சிலையெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க.
ம், எடுத்து ஓரம் கட்டிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க பார்த்தியா?
எல்லாமே ஒரு கொம்பு தான் உடஞ்சிருக்குது.
ம் ம்
ஒரு கொம்பு இல்லைன்னா காது டேமேஜ் ஆகிருக்கு, அதை எடுத்து வீசிட்டாங்க. என்னென்ன இருக்குது இங்கே பாருங்க, நிறைய இருக்குது இந்த மாதிரி சிலை. நான் ஒன்று ரெண்டுன்னு தான் நினச்சேங்க. அந்த அளவுக்கு ஏதாவது இருக்கு, அந்த அளவுக்கு ஏதாவது கிணறு மாதிரி இருக்குது.
இந்த இடம் ஃபுல்லாக இதுதான். அதை பார்க்கலாம் சாமி, அதை பார்க்கலாம்.
இந்த இடத்துல ஏதோ ஒரு மேடை கட்டியிருக்காங்க.
இது மேடை வச்சுருந்துக்கிறாங்களே.
எனக்கு தெரிஞ்சு இங்கே ஏதோ ஒரு சாமி இருக்கணும். இல்லையாட்டா இங்கே எதுவுமே?
பக்கத்தில் ஏதோ கிணறு இருக்குது.
இல்லைப்பா, அது பள்ளம்.
பள்ளமா?
ஆமாம், அது பள்ளம்.
கைஸ் இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு மேடை மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஏதாவது இருக்குமான்னு சொல்லி செக் பண்ணோம். இங்கே வெளியிருந்து பார்த்தா எதுவும் தெரியல.
அந்த சிலை அங்கே இருக்க சிலை இங்கேயும் அதே மாதிரி இருக்குது.
ஏதாவது வச்சுருப்பாங்களோ? ஆமாம் ஆமாம், இங்கேயும் இருக்குது பாருங்க.
என்ன
கைஸ் இங்கே பாருங்க, அங்கே இருக்கிற சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்குது பாருங்க. இருப்பா இங்கிடலாம் இந்த செடியெல்லாம் வரமாட்டேங்குது.
அது வராசன் வராசன் நேரம் இல்லைல்ல.
ம் அந்த மாதிரி சிலைகள் வந்து இந்த இடத்துலையும் வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் ஃபுல்லாமே இந்த கோயில் சுற்றியுமே அத்தனை சிலைகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ நம்ம கண்ணில் பாடுறது பார்த்தீங்கன்னா ஒரு சில சிலைகள் மட்டும்தான் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது. அது போக மீதி இருக்கிற சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தூணு, அதுக்கப்புறம் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிதறி கிடக்குது. ஃபுல்லாக டேமேஜ் ஆன சிலைகள் வந்து அந்த இடத்துல சிதறி கிடக்குதுங்க. அந்த இடத்துலையும் இருக்குதுங்களா?
இங்கே தான் கிடக்கு சாமி. என்ன அங்கே ரெண்டு மூணு சிலை கிடக்கு. இல்லை, அங்கங்கே எதிர்க்கு கிடக்குது, அவ்வளோதான்.
அங்கங்கே சிதறி கிடக்கு.
என்ன இந்த ஆணை வருதுல்ல, அது அன்னைக்கு வேறு முடிச்சு வருது.
ஆமாம் ஆமாம். கைஸ் இங்கே வந்து யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு அதுவே வந்து எல்லாத்தையும் முறிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அந்த ஒரு குச்சி, இந்த குச்சி கூட யானை தான் வந்து முறிச்சு போட்டிருக்கு.
ஆனை முடிச்சுதான்.
ஃபுல்லாக சைலண்ட்டாக இருக்குது. ஓகே கைஸ், வாங்க நம்ம போயிட்டு சாமி கும்பிடுவோம். இந்தாங்க.
அங்கே வச்சுக்கலாமா?
ஆ அங்கேயே வச்சுருங்க. இல்லை இங்கே கொஞ்சம் ரெண்டு கற்பூரம் இங்கே வச்சுருங்க. கைஸ் ஒன்றும் இல்லை, எங்கே போனாலும் வந்து என்னோடய பேக்கில் வந்து கற்பூரம் இல்லைன்னா சந்தன குச்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து பற்ற வச்சுட்டு போயிடலாம். யாருமே கும்பிடல அப்படிங்கும்போது ஸோ நம்ம கும்பிட்டு போயிடலாம். வந்ததே வந்துட்டோம், இனி எப்போ வர போகிறோம்னு தெரியல. கற்பூரம் இது சந்தன குச்சி பற்ற வச்சிடலாமா?
வைக்கலாம்.
ம் முன்னாடி வச்சலாமா?
ம் அவ்வளோதாங்க. இந்த கோயில் சுற்றி இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. உள்ளே வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா நான் உங்களுக்கு உள்ளேயும் லைட்டிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா உள்ளேயும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டியிருப்பேன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. பட் ஆனால் எதுவுமே நம்மளால் காட்ட முடியாது. வெளியே இருக்கிற அமைப்பு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். சப்போஸ் வந்து எனக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக நான் உள்ளேயும் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். எந்த டீட்டெயிலுமே இல்லைங்க. சுற்றி சுற்றி பார்த்தேன், எந்த கல்வெட்டுமே இல்லை. அதனால் இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.